Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு சமையல் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாதம் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சீனி அவரைக்காய் வந்து உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு வேக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து கீரை வந்து அரியது வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இந்த கீரையை வந்து நம்ம இப்போ வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு அந்த கீரையை வந்து யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து முந்தா நேற்று ஈவினிங் வாங்கினது, நேற்று அதை வந்து கிண்டும்போது வந்து ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. இன்னும் வந்து கொஞ்சம் வாடிட்டு அதோட டேஸ்ட் வந்து ஒரு டைப்பில் தான் இருந்தது. ஆனால் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு இந்த மீன் கடையில் விற்க வச்சுருப்பாங்கள, அந்த நேரம் நம்ம அந்த கீரையை வாங்கிட்டு வந்து உடனே கூட்டு வைக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எதுவாக இருந்தாலும் வந்து அதை வந்து நம்ம வந்து பதப்படுத்தாமல் வந்து ஆர்டினரியாக வாங்கி சமைக்கும்போது வந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமை தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இந்த கீரையை வந்து நான் கிண்டும் போது எனக்கு அதுதான் இருந்தது. நம்ம உடனே கிண்டுனா வந்து அப்படி இருக்குமே, இன்னும் வந்து டேஸ்ட் நேற்று நல்லா தான் இருந்துச்சு, இன்னும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது கொஞ்சம் வாட வாட. அதே போல் வந்து இதில் வந்து குப்பை மேனி கீரை உண்டு. குப்பை மேனி கீரையை வந்து அதுவும் வந்து கிண்டும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் வந்து இந்த குப்பை மேனி கீரை, பச்சை கீரை இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த குப்பை மேனி கீரையை பார்க்கதே இல்லை. அதை முன்னாடி அந்த குப்பை மேனி கீரை எங்கெல்லாம் கிடைக்குதோ அதை தேடி பிடிச்சி அதை ஒரு நாள் வந்து நம்ம கூட்டு வச்சிடலாம். கிராமத்து வாழ்க்கை வந்து அப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே. எனக்கும் அந்த வாழ்க்கை அப்படி தான் இருந்தது. ஆனால் அந்த ஓல்டு மெமரியெல்லாம் இப்போ நினைக்கும் போது எல்லாமே வந்து மாறி போச்சு. காலம் வந்து மாற மாற வந்து நம்மளோட ஓல்டு மெமரிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மறைஞ்சு போயிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து கீரை வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து சீனி அவரைக்காய் வந்து துவரை வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இதெல்லாம் முடிஞ்சது வந்து ரசத்தை வந்து நம்ம வந்து சூடு பண்ணி, அந்த பழைய காலத்தில் புளி ரசம் தான். ஆனால் வந்து பழைய காலத்தில் வந்து அந்த பச்சை புளியை போட்டு தோடோட போட்டு மீன் கறியில் போட்டு இந்த இது மீன் குழம்பு வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை புளியை போட்டு மீன் குழம்புல வச்சு அந்த சாப்பிட்ட அனுபவம் வந்து யாருக்கெல்லாம் இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே அந்த ஓல்டு மெமரிஸ் நினைக்கும் போது அந்த இது வந்து இப்போ நம்ம வாழ்க்கையில் இல்லை, எல்லாமே கடந்து போயிட்டே தான் இருக்குது. அதை வந்து எடுத்து பச்சை புளி, அப்புறம் வந்து அந்த பச்சை மாங்காய் எல்லாம் போட்டு பெரிய பெரிய துண்டை வெட்டி போட்டு அதை வந்து ஒரு மாங்காய் ஒரு துண்டு மீன் கொஞ்சம் குழம்பு எடுத்தாலும் அந்த சோறு போதும், வேறு எந்த சைடிஷும் வேண்டாம், அப்படி இருக்கும். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணி முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூன் சூப்பராக முட்டை வேக வச்சு எடுத்துருக்கு, சாதம், அப்புறம் வந்து கீரை கூட்டு, சீனி அவரைக்காய் கூட்டு, நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக வந்து ஒரு வெங்காய பச்சடி, அப்புறம் வந்து தக்காளி ரசம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.